சதக்கியின் அனைத்து தமிழ் பயான்களையும் கேட்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து அனைத்து பயான்களையும் நீங்கள் கேளுங்கள். இந்த உலகத்தில் வாழும் பொழுது நீங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நினைத்து வாழுங்கள். அவன்தான் உங்களை படைத்தான், அவன்தான் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறான், அவன்தான் இந்த உலகத்தில் உங்களை வாழ வைக்கிறான். அவனை என்று வேறு யாரும் கிடையாது. நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றிருக்கிறீர்கள், நீங்கள் இஸ்லாத்தை பற்றி பிடிக்கிறீர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அல்லாஹுவின் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்து அல்லாஹுவால் அருளப்பட்ட அல் குர்ஆனை நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றுங்கள். அல்லாஹுவை நினைவுங்கள், இறை நேசர்களை மதிவுங்கள். இறை நேசர்கள் இல்லை என்று நீங்கள் சொல்லாதீர்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய குர்ஆனிலே சொல்கிறான், அலா இன்ன அவுலியா அல்லாஹு லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். நிச்சயமாக அவுலியாக்களுக்கு, இறை நேசர்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு பயமும் இல்லை என்று கூறுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இறை நேசர்கள் இல்லை என்று சொல்வதை நீங்கள் விட்டுவிடுங்கள். இறை நேசர்களை கண்ணியப்படுத்துங்கள், மதிவுங்கள், இறைவனை நினைவுங்கள், அல்லாஹுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். இந்த உலகத்தில் இப்படி நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை எப்போதும் சிறக்கும், சிறப்பாக இருக்கும். அஸ்ஸலாம்.